நீந்த முடியாத மீனை எப்படி கடல் அலை கரையில் தள்ளுமோ அதேபோல்தான் விமர்சனமும். விமர்சனம் தாண்டி உழைக்காத மனிதன் வெற்றி பெற்றதாக சரித்திரமில்லை. இங்கு சிலர் பயன்படுத்திக் கொள்ள தெரியாத நிமிடங்களை தான் நேரம் சரியில்லை என்று கூறி தப்பித்துக் கொள்கிறார்கள். வெற்றி வந்தால் பணிவு அவசியம், தோல்வி வந்தால் பொறுமை அவசியம், எதிர்ப்பு வந்தால் துணிவு அவசியம், எது வந்தாலும் நம்பிக்கை அவசியம். எப்பொழுதும் பெற்ற உதவிக்கு நன்றி மறக்காதே, செய்த உதவிக்கு நன்றியை எதிர்பார்க்காதே. தோல்விக்கு இரண்டு காரணம் உண்டு. ஒன்று, யோசிக்காமல் செய்வது. இரண்டு, யோசித்த பின்னும் செய்யாமல் இருப்பது. தேடி அலைந்து கொண்டே இரு, வேண்டியது கிடைக்கும் வரை. அது உன் அருகில் இருந்தால் அதிர்ஷ்டம், தூரத்தில் இருந்தால் நம்பிக்கை, கிடைக்காமல் போனால் அதுதான் அனுபவம். பாசம், நேசம், காதல், நட்பு எல்லாமே அன்பு என்ற மந்திர சொல்லின் வெவ்வேறு வடிவங்கள். எதை யார் மீது எவ்வளவு என்பதில்தான் இருக்கின்றது வாழ்வின் சுவை. எப்பொழுதும் பிரச்சனைகளை தூரத்தில் வைத்து பழகுங்கள், நிம்மதி பக்கத்திலேயே இருக்கும். முதல் முறை விழுந்து விட்டோம் என்று பயந்திருந்தால் மிதிவண்டி ஓட்டக்கூட பழகியிருக்க முடியாது. வாழ்க்கையும் அதே போலதான். உன் பலத்தை கண்டு பயந்தவன் உன் பலவீனத்தை அறிய ஆவலுடன் இருப்பான். பலத்தை உறுதிப்படுத்து, பலவீனத்தை உள்ளடக்கு. பிறந்து விட்டோம் என்று வாழாதீர்கள், பிறப்பு இனி இல்லை என்று எண்ணி வாழுங்கள். வாழ்க்கை இனிமையாக இருக்கும். ஒரு காரியம் கஷ்டமாக இருப்பதால் நாம் பயப்படுவதில்லை, நாம் பயப்படுவதால் தான் அந்த காரியம் கஷ்டமாக இருக்கிறது. சூரியனைப் போல் உன் கடமையை செய், வானம் போல் உன் புகழ் பரவும், வானவில் போல் உன் வாழ்க்கை அழகாகும். அழகை பற்றி கனவு காணாதீர்கள், அது உங்கள் கடமையை பாழாக்கிவிடும். கடமையை பற்றி கனவு காணுங்கள், அது உங்கள் வாழ்க்கையை அழகாக்கும். என்ன நடக்குமோ எது நடக்குமோ என்று யோசித்துக் கொண்டிருப்பதை விட முயற்சித்து பாருங்கள். கிடைத்தால் வெற்றி, இல்லாவிட்டால் அனுபவம். இரண்டுமே நமக்கு தேவைதான். ஒரு புத்திசாலியால் சாதிக்க முடியாததை சில நேரங்களில் ஒரு பொறுமைசாலி சாதித்து விடுகிறான். ஒரு நொடி துணிந்தால் இறந்து விடலாம், ஒவ்வொரு நொடியும் துணிந்தால் நாம் ஜெயித்து விடலாம். வெற்றியை கடவுளிடம் கொடுத்துவிடு, தோல்வியை விதியிடம் கொடுத்துவிடு, முயற்சியை மட்டும் உன்னுடன் வைத்துக்கொள். வண்ணம் கொண்ட மலர்களை விட நல்லெண்ணம் கொண்ட மனம் அழகாக இருக்கும். பிறரை வாழ்த்தி பேச முடியாவிட்டாலும் தாழ்த்தி பேசுவதை குறையுங்கள், வாழ்க்கையில் நீங்கள் உயரலாம். ஆசைக்கு அளவில்லை, அன்புக்கு வயதில்லை, மனதுக்கு முதுமையில்லை, வாழ்க்கைக்கு அளவே இல்லை. விழிப்பதற்கே உறக்கம், வெல்வதற்கே தோல்வி, எழுவதற்கே வீழ்ச்சி, வாழ்வதற்கே வாழ்க்கை. மேலும் இது போன்று பல வாழ்க்கை பொன்மொழிகளை பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். இது உங்கள் Survey Mind channel. நன்றி, வணக்கம்.